குடியரசு தினத்தில் ஸ்மார்ட்போன் வாங்க திட்டமிட்ட கஸ்டமர்களுக்கு Realme நிறுவனம் அட்டகாசமான சலுகைகளை கொடுக்கிறது. ஜனவரி 13ஆம் தேதி முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரையில் Realme குடியரசு தின விற்பனை 2025 Realme Republic Day Sale 2025 நடக்க இருக்கிறது. இதில் மிட் ரேஞ்ச் போன்கள் முதல் பட்ஜெட் போன்கள் வரையில் அதிகப்படியான டிஸ்கவுண்டில் கிடைக்க இருக்கின்றன. இதில் எந்த மாடல் உங்களது பட்ஜெட்டில் இருக்கிறது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அமேசான் அல்லது Realme தளங்களில் இந்த ஸ்மார்ட்போன்களை ஆர்டர் செய்து கொள்ளலாம். Realme Narzo 70 Turbo 5G, Realme Narzo 70 Turbo 5G போனின் 6 GB RAM 128 GB memory மாடலின் விலை ரூபாய் 16,999 ஆக இருக்கிறது. இதற்கு ரூபாய் 2500 டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படுகிறது. ரூபாய் 17,999 விலைக்கு கிடைக்கும் 8 GB RAM 128 GB மாடலுக்கு ரூபாய் 2500 டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. மேலும் ரூபாய் 20,999 விலை கொண்ட 12 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 2500 டிஸ்கவுண்ட் கிடைக்க இருக்கிறது. Realme GT 6T, Realme GT 6T போனின் 8 GB RAM 128 GB memory மாடலின் விலை ரூபாய் 30,999 ஆக இருக்கிறது. ரூபாய் 7000 டிஸ்கவுண்ட் போக விற்பனைக்கு கிடைக்க இருக்கிறது. அதேபோல 8 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 3000 பேங்க் டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படுகிறது. மேலும் 12 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 5000 டிஸ்கவுண்ட் மற்றும் 12 GB RAM 512 GB மாடலுக்கு ரூபாய் 7000 பிளாட் டிஸ்கவுண்ட் மற்றும் ரூபாய் 3000 பேங்க் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. Realme P2 Pro 5G, Realme P2 Pro 5G போனின் 8 GB RAM 128 GB memory மாடலுக்கு ரூபாய் 4000 டிஸ்கவுண்ட் வருகிறது. 12 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 5000 டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. மேலும் 12 GB RAM 512 GB memory கொண்ட ஹை எண்ட் மாடலுக்கு ரூபாய் 4000 டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படுகிறது. Realme P1 Speed 5G, Realme P1 Speed 5G போனின் 8 GB RAM 128 GB memory மற்றும் 12 GB RAM 256 GB memory மாடல்களுக்கு ரூபாய் 1500 டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. Realme GT 7 ப்ரோவின் Realme GT 7 Pro 16 GB RAM 512 GB மாடலுக்கு ரூபாய் 6000 டிஸ்கவுண்ட் வருகிறது. அதேபோல 12 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 5000 டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. Realme 13 Pro Plus 5G, Realme 13 Pro Plus 5G போனின் 8 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 4000 பேங்க் டிஸ்கவுண்ட் மற்றும் ரூபாய் 2000 கூப்பன் டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படுகிறது. 12 GB RAM 256 GB memory மாடலுக்கு ரூபாய் 4000 பிளாட் டிஸ்கவுண்ட், ரூபாய் 3000 பேங்க் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. மேலும் 12 GB RAM 512 GB memory மாடலுக்கு ரூபாய் 2000 பிளாட் டிஸ்கவுண்ட் மற்றும் ரூபாய் 3000 பேங்க் டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படுகிறது.
Realme 13 Pro 5G. Realme 13 Pro 5G போனின் 8 GB RAM 128 GB memory மாடலுக்கு ரூபாய் 1500 டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது. இந்த விலைகள் Realme தளத்தில் வெளியிடப்பட்டவை. ஆகவே அந்த நிறுவனத்தின் மாறுதலுக்கு.
Thanks for watching. I hope you have enjoyed this video. Please like, subscribe and share your friends too. Thank you.